விமலா, இவ்வளோ காலையில் புடைக்கிறியா அரிசி? எதுக்கு?
இட்லிக்கு அரிசி ஊற வைக்கிறேன்.
இவ்வளோ காலையிலையா?
இவ்வளோ காலையிலே தான், இவ்வளோ நாளாக டைம் இல்லை. இன்னைக்கு காலையிலே ஊற வச்சாதான் சீக்கிரமா ஆட்டி போடலாம்.
ம். ம். என்ன
அப்புறம் கழனிக்கு போய் மருந்து போடுற வேலைலாம் இருக்குதுல்ல.
என்ன அரிசி இது?
இது குண்டு அரிசி.
வேற என்ன அரிசி போட்டிருக்க?
வேற என்ன அரிசி?
நீ என்னென்ன அரிசிலாம் இட்லிக்கு போடுவ?
4 விதமான அரிசி போடுவேன்.
ம்.
4 காப்பி போடுவேன்.
ம்.
கருப்பு கவுனி அரிசி போடுவேன், பச்சை அரிசி, நாட்டு பாஸ்மதி அரிசி, புழுங்கல் அரிசி.
ம். ம். ம்.
இது வந்து குண்டு புழுங்கல் அரிசி. அதனால 4 விதமான அரிசி போடுவேன்.
ம்.
கருப்பு உளுந்து தான் நம்ம வீட்டுல விளைஞ்ச உளுந்து இருக்குதுல்ல, அந்த கருப்பு உளுந்து தான் போடுவேன்.
ம். ம். இட்லி எப்படி இருக்கும்? குஷ்பு மாதிரி இருக்குமா, விமலா மாதிரி இருக்குமா?
விமலா மாதிரி தான் இருக்கும். குஷ்பு மாதிரி எப்படி இருக்கும்? கருப்பா இருக்கும் விமலா மாதிரி.
சரி சரி.
அதுக்குதான் கருப்பு கவுனி அரிசி எல்லாம் போடுறது.
ஏம்லா, சிட்டி பொண்ணாக இருந்தா நேரம் நீ சாணியில் கை வச்சிருப்ப. கிராமத்து பொண்ணா இருக்க சாணி எடுத்து வந்து அழகாக கரைக்கிற.
அது அவங்கவுங்க விருப்பம், அவ்வளவுதான். சிட்டில இருந்து வந்து கல்யாணம் பண்ண வந்தவங்க நிறைய பேர் இப்ப சாணி கரைக்கிறாங்க.
அப்படியா?
மாறிடுவாங்க எப்படி இருந்தாலும்.
கூட ஜானியே வந்து உட்காந்துக்கிறான் காலையில் சாணி கரைக்க. நல்லா எட்ட எட்ட தெளிக்கணும். அப்படியே ஒரே இடத்த ஊத்துற.
செடி கீழே இருக்குதுல்ல, அது அப்படியே கீழே குனிஞ்சுதான் போடணும் சொல்ல போறேன்.
ம்.
இது அப்படியே இருந்ததுன்னா நின்னபடியே அந்த கரைச்சி
உன் பின்னாடியே வரத்தாக்குது நான். நீ நல்லா ரிவேஸ் கீரை போட்டு சர்ருன்னு பின்னாடியே போகிற. என் வண்டியில் ரிவேஸ் கீரை இல்லையே. விமலா, நான் போட்டு கொடுத்த அடுப்பு எப்படி இருக்கு?
மூஞ்சாட்டம் இருக்குது.
ஏன் என்ன
இங்க பாரு எப்படி உடச்சி உடஞ்சி போயிருக்குதுன்னு.
வஞ்சி வஞ்சி போயிடுச்சுன்னா நீ வந்து குண்டான எடுத்து எடுத்து வச்சா பின்ன எப்படி?
டொங்கு டொங்கா விழுந்து.
நீ தான் ரீஒர்க்லாம் பண்ணிக்கணும்.
ரீஒர்க் பண்ண தெரிஞ்சா நான் எதுக்கு அடுப்பு போட சொல்றேன், நானே போட்டுன்னு இருக்க மாட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா நான் போட்ட அடுப்பு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க எங்கே பார்த்தாலும் டொங்கு டொங்கா ஆயிடுச்சு.
அழகாக போட்டு நல்லா சாணிலாம் நல்லா முழுகுறோம்ல.
யாருக்கு
நீ உன்னை சாணி முழுகுற வேலைக்கு விட்டுடலாம் எப்படியாது.
சாணி முழுவர் வேலை இப்போ எங்கே கூப்பிடுறாங்க சாணி முழுவர் வேலைக்கு? எல்லாம் டைல்ஸ் தான்
ம்
ஃப்ரெண்ட்ஸ். யாருக்குன்னா அடுப்பு போடணும்னா சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், இவர் வந்து போட்டு கொடுப்பாரு.
என்ன நல்லா தானே போட்டு கொடுத்தேன்?
நல்லா தான் போட்டு கொடுத்துரு. அதுதான் சொல்றேன், அவர் இப்பதான் பண்ணுவாரு.
நல்லா தான் போட்டு கொடுத்தேன். அது ஒரு பொருள் வாங்கினா கட்சி வரைக்கும் அப்படியே இருக்கும். அது வந்து தேய்மானம் அடைஞ்சுன்னே இருக்கும். அதை நம்ம நான் ரீஒர்க் பண்ணிக்கணும்.
சரிதான் சொல்றேன்.
புதுசாகவே இருக்குமா? சரி, நான் கழனிக்கு போய் மோட்ரு விட்டு வரட்டுமா?
போய் வா, போ கிளம்பு.
போட்டா? சரி, போயிட்டு வந்து என்ன பண்ணேன் இன்னைக்கு SUNDAY?
இன்னைக்கு SUNDAY கோழி அடி சேவல் ஒண்ணு ரொம்ப நாளா இருக்குது அந்த சேவல்.
ரொம்ப நாளாலாம் இல்லை, ரொம்ப நாளாக அடிக்கணும்னு இது பண்ணது, அடிக்காமல் இருக்கிறோம்.
அந்த ரொம்ப நாள் தான் சொன்னீங்க.
அப்போ இன்றைக்கி நாட்டுக்கோழி குழம்பு, நாட்டுக்கோழி வறுவல், ஓகேவா?
ஓகே வா, நீ தான் செய்யணும்.
நான் செய்வேன், நான் சொல்லித்தரேன், அதுமாதிரி செய்.
சொல்லித்தர மாதிரியே செய்வா.
ம் சரி.
சரிதான்.
அதுக்கு முன்னாடிலாம் வந்து விமலா மாடுலாம் இருக்குல்ல, தோட்டம் ஃபுல்லாகவே வந்து பெருக்குவாங்க. இங்கேருந்து இங்கே மட்டும் இல்லை, இங்கேருந்து ஒரு அந்த அங்கேருந்து ஃபுல்லாகவே பெருக்கினே வருவாங்க. பெருக்கிறதுக்கே ஒரு நாள் ஆகும்.
பெருக்குவாங்க. நான் இப்ப பெருக்கணும். இப்பதானே மாடு நம்ம வீட்டுல இல்ல.
ஆனால் இப்போ மாடு இல்லை, இருந்தாலும் இப்போல்லாம் வந்து ஷார்ட்டாக முடிச்சிடுறீங்க. அதுக்கு முன்னாடிலாம் எவ்வளோ தூரம் பெருக்குவாங்க தெரியுமா? வைக்க போரெலாம் இருக்கும், வைக்க போகிற சுற்றி சுற்றி பெருக்குவாங்க. எவ்வளோ தூரம் பெருக்குவாங்க. நீங்கள் இப்போ அப்படியே சும்மா வாசலான மட்டும் தீச்சிட்டு இங்கே பார் ஜானியை பார் என்ன பண்ணுறான், என்ன
என்னை பத்தி குறை சொல்லாதன்னு சொல்றான்.
கையை பிடிக்கிறான். டேய்
குறைய மட்டும் சொல்லாத.
என்ன இல்லை என் கை கரியல்னு இருக்குது.
என் கை மட்டும் எப்படி வெள்ளை வெள்ளைன்னு இருக்கு போல.
ஜானி என்னடா ஜானி
ஏசி ஒத்துக்கல போல உனக்கு, அதான் ரொம்ப இருக்குது.
ஏசி வந்து இல்லையா?
எனக்கு கூட ஒத்துக்கல, கடுப்பு போய்க்கினே வருது.
எந்த வீட்டில் போட்டுக்கிற ஏசி? எங்கே பார், இதை விட என்ன ஆகணும் ஏசி? என் மரத்துக்கு பதில் சொல்லு நீ முத. உனக்கு வந்து நேச்சுரல் ஏசி போட்டிருக்கிறேன், ஒரு உணவு காட்டுக்கு நடுமையத்தில் வாழ்ந்துன்னு இருக்கிற, அப்புறம் என்ன உனக்கு பிரச்சனை?
எல்லாமே பிரச்சனை தான்.
அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை முத அமையணுமே. பச்சை பசேல்னு ஒரு சுற்றி காட்டுக்கு நடுமையத்தில் ஒரு வீடு இருக்கு.
காட்டுக்கு நடு மத்தியில ஒரு உயிரா எல்லா மிருகமும் வந்து பூந்துக்குது.
அதெல்லாம் எந்த மிருகமே இல்லை. எவ்வளோ பச்சை பசேல்னு சும்மா ஜில் ஜில் ஜில்னு இருக்கிற.
தொடப்பம் தான் கிழிக்கணும், தொடப்பமே இல்லை, நேரமே இல்லை.
பீச்செல்லாம் விடு.
என்ன தண்ணி புடினா கீழெல்லாம் விட்டு வச்சுக்கிறா?
வந்து ஆம்பளை ஆம்பளைலாம் போய் தண்ணி பிடிக்கிற வேலைலாம் இப்போ
ஆம்பளைங்க வைக்காத வேற யார் செய்வாங்க?
இதெல்லாம் என் வேலையா? இப்போ நான் வந்து கழனிக்கு போகணும்.
கழனிக்கு போய் என்ன பண்ண போற?
கழனிக்கு போயிட்டு மோட்ரு ஒன்றும் அந்த வேலைலாம்.
ஆ சுவிட்சு தானே, சுவிட்சு தானே போட போற?
ஆ சுற்றிலாம் இருந்தாலும் போய் அது எல்லா கழனிக்கும் மடை மாறிக்கணும்.
மடை பெரிய தான் மடை அது.
அப்புறம் அங்கே போயிட்டு மாட்டெல்லாம் பிடிச்சி மாட்டி கட்டிட்டு சாணிலாம் மாட்டி கொடுத்தாங்கன்னா நீ எப்படி நீ ஜாலியாக வீட்டில் இருக்க, நாங்கள் தான் பார்க்கணும் இந்த வேலைலாம்.
ம் வீட்டில் ஜாலியாக இருக்கிறேண்ணா. சாப்பாடு செஞ்சு வைக்கிறது, சாப்பாடு செய்யறத விட நீ ஒரு குறை ஒன்று சொல்லுவ பாரு, இதுனா இப்படி இருக்குது, அதுனா அப்படி இருக்குதுன்னு.
சாப்பாடு நீ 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 போனால் மட்டும் ஜானி மேடம் உன் கூட காவலுக்கு வரும். எங்கள் கூட போனால் வரமாட்டாங்க. ஏன்னா நீ உங்கள் ஓனர் அம்மா போனால் மட்டும், உங்கள் ஓனர் அம்மா போனால் மட்டும் கழனிக்கு போகிறா, நாங்கள் போனால் வர மாட்டாங்க.
நேற்று அப்படிதான் அண்ணன் கூட எடுத்துக்கிட்டு கிளம்பிடம் பாரு. கிளம்புன உடனே என்ன பண்ணாரு, கூட வந்தாரு பாரு, பசங்களை மிரட்டுற மாதிரி ஏய் இன்னும் பாரு ஒரே வார்த்தை கொடுக்கணும் வந்து உள்ள உக்காந்துக்கினாரு.
என்ன நிறைய கழனி போலாமா? கழனி போலாமா?
இன்னைக்கெல்லாம் நாங்கள் வருவோம்ல, வருவோம் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
கழனிக்கு போகிறோம், ஓகேவா? சரி. சோறாகிற இதுக்கெல்லாம் வந்து அழகாக நல்லா கோலம் போட்டு பக்காவாக பண்ணுற. எங்களுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு பவுட்ரு கீவுட்ரு அடிச்சு விட மாட்டீங்க.
பவுட்ரு உனக்கு தானே, எப்படி குளிச்சுட்டு வா, கீழே படுக்க போட்டேன், சாம்பல் அள்ளி வச்சுக்கிறேன். ஒரு அண்ணன் கூட
ம்
சாம்பலை போட்டேன், உன் மூஞ்சிக்கு பவுடர் அடிச்சேன்.
ம் ம்
கறி ஒரு இது எடுத்து வச்சுக்கிறேன், கறி எடுத்து நெத்தியில வச்சு விடுறேன்.
சரி.
என்ன அடுப்பு பற்ற வைக்கிறியா? அதுக்குள்ள அடுப்பே பற்ற வைக்க தெரியாதுன்ற. எங்க சொன்னா தினைக்கும் செய்வேன்னு சொல்லிட்டா ஒரு நாள் செஞ்சுட்டா.
கண்டிப்பா. அப்புறம் எங்களை வந்து டெய்லியும் சோறாக்க விட்டுட்டு என்ன பண்ணுவேன், காலைல நேரம் பைய தூக்கின்னு வேலைக்கு போயிட்டுருவேன். அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறது, எங்கள் வேலை கொடுத்தாங்க.
அதனால
அதனால் நீங்கள் வந்து சாப்பாட்டு வேலை வீட்டெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா நாங்கள் கழனி காடு இதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குவோம்.
கழனி காட்டை பார்த்துக்க போறியா?
அப்புறம் வெளியே வேலைக்கெல்லாம் நாங்கள் போவோம். நீங்கள் வீட்டில் இருந்தீங்கன்னு ஜாலி எல்லாம் நினைக்கிறாங்க, இதுமாரி பொம்பளைங்களை வந்து சோறாக்கத்தான் சொல்கிறாங்க. ஜாலியான வேலை, சோத்தாக்கணுமா, எங்கன்னா வீட்டில் படுத்துன்னு தூங்கணுமா,
சோத்த ஆக்குறதுமா கொல்றமான்னு இல்லை, அங்கே செஞ்சு வைக்கிற குழம்பு அதில் உப்பு சரியில்லை, அதில் மிளகாத்தூள் சரியில்லை, நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைன்னு சொல்லுவீங்க.
அதை விட்டுட்டு வேலைக்கு ஓடிங்கிறீங்க. ஹோட்டலில் போய் சாப்பிட்டீங்கன்னா காசு கொடுத்து நல்லா இல்லை நல்லா இல்லை தானே சொல்லுவேன்.
ஹோட்டல் வேற வீடு வேற, அது எப்படி
அது எப்படி ஹோட்டல் வேறு? எங்கே செஞ்சாலும் சாப்பாடு சாப்பாடு தான். நல்லா செஞ்சால் நல்லா செஞ்சாலும்.
சாப்பாடு செஞ்சா அங்கே வந்துட்டு மசாலா எல்லாம் போடுவாங்க, அந்த மசாலா எல்லாம் நம்மளால அரைக்க முடியாதுல்ல.
அதாவது எதுவுமே சொல்லாமல் போனால் நீ அப்படியே தான் இருப்ப கடைசி வரைக்கும். அதே சொன்னீன்னா தவறை வந்து திருத்தி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி நாளைக்கு நல்ல ஒரு இடத்துக்கு போகல. அதுக்காக தான் உங்களை சில மாதிரி செதுக்கிறதுக்காக தான் எல்லாத்தையும் சொல்கிறேனே. அது தெரியல உங்களுக்கு. ஆண்கள் எல்லாம் இப்போ நான் அதுக்காக தான் நம்ம பொண்டாட்டி ஒரு டாப் ஆளாக இருக்கணுன்றதுக்காக தான் சொல்கிறது.
பா அரிக்குது.
ஏ என்ன அடுப்பேறி போட சொன்னால் புகையை போட்டு விட்றா.
எங்க புகை? இங்க அடுப்பு நல்லா தானே எரியுது. அங்க ஜன்னல் வைக்கல நீ, அதனால புகை மொத்தம் கொட்டா ஃபுல்லா சுத்தி சுத்தி வருது.
ஜன்னல் தான் மேலே அதை வச்சு என்ன சும்மா அருமையாக அந்த காலத்தில் இதுதான் வந்து ஜாலி இருக்கிறதுலையே.
அது இருக்கிறதுல ஜாலியா.
ஆமாம்.
அதுதான் அது உள்ள போறது உனக்கு புகை அதிகமா இருக்கிற மாதிரி தெரியுது. அது பாரு எப்படி எரியுது.
என்ன யோசிக்கிற? என்ன யோசிக்கிற?
அதுக்கு முன்னாடி குழாவாண்ட இப்படிதான் 4 பேர் தண்ணி பிடிக்கும் போது இப்படிதான் நின்று கிடப்போம். அதனால அதை யோசிக்கிறேன். இன்னைக்குதான் நின்னே பிடிக்கிறேன் நானு. பழகு போட்டாம.
பார்த்து உங்களுக்கெல்லாம் கவர்மெண்ட் வந்து அதுக்கு முன்னாடி ஒரு குழாவில் 10 வீடு பிடிச்சிங்க. இப்போ வீட்டுக்கு வீட்டுக்கு குழா போட்டு எல்லாரும் சண்டை போட்டுக்காத அளவுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கே நீங்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கு நன்றி சொல்லணும்.
கவர்மெண்ட்டுக்கு நன்றி சொல்லணுமா?
ஆமாம்,
கவர்மெண்ட் எதனால இது மாதிரி விட்டுது? ஒரு நபருக்கு ஒரு குழானே.
ஏன்னா அடிக்கடி சண்டை போட்டுன்னு போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் அதிகமாகினு
தெருவுல என்னத்துக்காகனா இந்நேரம் எல்லாரும் சண்டை போட்டுக்கன்னு போலீஸ் கேஸ் என்னன்னு போய் அலைஞ்சு கிடப்பாங்க. அதனால
அதனால தான் சரி எதுக்கு நீங்கள் சண்டை போடணும்னு சொல்லிட்டு வீட்டில்.
போலீஸுக்கு வேலை கொடுக்க கூடாது அப்படின்றதுக்காக வீட்டுக்கு ஒரு குழா போட்டு விட்டுருவோம், போனா போகுது அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் போட்டு வச்சுக்குது.
ஆமாம் பார்த்து விமலா, கருப்பு கவுனி அரிசி வந்ததுலேருந்தே நம்ம வந்து ஒயிட்டு தோசையே சாப்பிடல.
ஆமா, கிட்டத்தட்ட ஒரு 6 மாசம் இருக்கும்ல.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து கருப்பு கவுனி பூங்கார் அரிசிலாம் வந்து ஆர்கானிக்காக பண்ணுறோம்.
கருப்பு
அது பண்ணதுலேருந்தே சரி ஒயிட்டு தோசையே நாங்கள் சாப்பிட்டதே இல்லை.
ஒயிட் கலர்
ரொம்ப நாள் ஆகுது.
இட்லி மட்டும், தோசை.
இட்லி கூட சரி ஒரு எவ்வளோ நாள் ஆகுது,
இப்ப அத சாப்பிடணும் போல ஆசையா இருக்குது இல்ல?
ஆசையாக இருக்குது. ஆனால் அது சாப்பிட்டாலும் இது நம்ம சாப்பிட்டு பழகிடுவோம், இதே தான் சாப்பிட்றோம் நாங்கள். இது வந்து கருப்பு உளுந்து உள்ளே இருக்குது, கரைப்பு இல்லை
இப்ப கரைக்கணும், கரைச்சாதான்.
ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா உளுந்தையும் கருப்பு உளுந்து அரிசியும் வந்து போட்டு கரைக்கிறாங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக ரோஸ் ஆகிடும். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தோசையே வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் தோசையாக தான் இருக்கும். கலரே வந்து சூப்பராக இருக்கும்.
இப்போ ஊறணும்.
ஊறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ரோஸ் கலரில் ஆகிடும். தலைகளே வராத அப்படியே வந்து தலையை மட்டும் அப்படியே விட்டுக்கினே போ.
இப்பதான் குளிச்சுது. எண்ணெய் தேய்ச்சி தலை காசுக்கு போட்டேன் இன்னைக்கு.
மட்டடி பாரு.
திருப்பி மொட்டை அடிக்கிறோமா? சரி அடிச்சிருவோம். அதுக்கு நான் எனக்கு வேலை மிச்சம்.
திருப்பினா
அப்புறம் நான் உனக்காக வாங்கி வச்ச பூ செடியெல்லாம் என்ன ஆகுது? ரோஸு பூக்குது, அதெல்லாம் வேஸ்ட்டாக தானே போகுது.
இன்னைக்கு
ம்
இன்னைக்கு வேற பூஞ்செடிங்களா நடனம் கல்யாணத்துல இருந்து எடுத்துன்னு வந்தோம்ல,
நீ தானா உன் மூஞ்ச காட்டு நட்டுருவேன். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நான் வாங்கி இது வரைக்கும் இங்கே இருக்கிற நம்ம வீட்டில் இருக்கிற செடி தோட்டம் எல்லாமே வந்து நான் வச்சது தான்.
என் மூஞ்சி எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. ரோஸ் எல்லாம் தொட்டில வச்சதெல்லாம் எடுங்கப்பா.
எது எல்லாமே ஒன்று கூட விமலா வந்து வச்சதே கிடையாது.
ஏன்
வாங்கின்னு வரத்தாட சரி, அதை அதுக்கிட்டே போக மாட்டேன். தண்ணி ஊற்றுறதுலேருந்து எல்லாமே நான் தான்.
அதுதான் சொல்றேன், இங்க வெளியில கேட்டு காண்ட வச்சுட்டு முள்ள வெட்டி போட்டுடணும் சரியா?
அதில் கேட்டாண்ட சவுக்கு ஒன்று வைக்கிறோம், சும்மா தாறுமாறு பண்ணுறோம், வைக்கிறோம்.
அங்கெல்லாம் வைக்க கூடாது.
அங்கே தானே ஃப்ரெஷ்ஷாக வைக்கலாம், சூப்பராக இருக்கும்.
ஏன்
இப்போ இது இன்னும் கொஞ்ச நாள் ஆன உடனே எல்லாத்துக்கும் சீரியல் பல்ப் போட்டு விட்ருவேன். நம்ம வீட்டாண்ட வந்தாவே ஒரு சூப்பராக இருக்கும்.
என்ன லைட் போடுவாங்க?
பணம் காய்க்கிற மரத்தை ஒண்ணு போட்டுடு.
எல்லா கலர் லைட்டும் போட்டு போட்டு விட்டு போகிறேன் எல்லா மரத்துலையும்.
பணம் காய்க்கிற மரம் ஒண்ணு நட்டுடு.
அதெல்லாம் வேணாம் எங்களுக்கு.
பணம் காய்க்கிற மரமா? அது ஒரு மரமே இல்லை.
நிறுத்துறாங்க.
அவன் விளையாடிங்கிறான் பாரு, கீச்சைன் வச்சு குழந்தை குழந்தை.
ஆச்சா
அவனை போய் பாரு. கட்டில
என்ன விளாட சொன்னா என்னடா இது குட்டி யானையா?
ஊஞ்சலை கட்டி அது உள்ள பேர் ஒரு பொண்ணு போட்டு ஆடினுங்க.
இதோ இருங்க ஃப்ரெண்ட்ஸ், இருங்களா, அதை வரேன். இரு இரு. அவன் வந்து ஊஞ்சல் கட்டி அது உள்ள வந்து இந்த பொம்மைங்களை போட்டு தாளாட்டின்னுக்கிறான்.
ஊஞ்சலை கட்டி வச்சு.
இது ஒரு விளையாட்டு அவனுக்கு. ஏண்டா மூஞ்ச கேட்டா கேட்டா அது வந்து பாப்பாவான்.
பாப்பா பாப்பா
பாப்பானா ரொம்ப பிடிக்குமா உனக்கு? பாப்பாவுக்கு ஊஞ்சல் கட்டி தாளாட்டிங்கிற.
இது பாப்பா பாப்பா.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நடந்து போச்சு. எப்படின்னா, நாங்கள் காலையில் பிடிச்ச கோழி இப்படி நடக்குன்னு நாங்கள் நினைக்கல. கூண்டில் போட்டு வச்சுருந்தேன். அது என்ன ஆச்சுன்னா, ஏதோ ஒரு ஓட்டை வழியாக எகிரி குச்சி ஓடி போச்சு சேவல். கடைசியில் அதுக்கு மாற்ற ஒரு பொட்டை கோழியை பிடிச்சி கடைசியில் வெட்ட வேண்டியதாகிடுச்சு. காலையில் 5 மணிக்கு ஆரம்பித்த வேலை இப்போ தான் மாட்டிச்சே கோழி. இப்போ தான் கிட்டத்தட்ட மாலை 5 மணி ஆயிடுச்சு. இப்போ தான் வந்து வெட்டி இது பண்ணுகிறேன், க்ளீன் பண்ணுகிறேன். SUNDAY ஒர்க்கு வந்து ரொம்ப டேமேஜாக போச்சு இந்த வருஷம், இந்த வாரம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மெத்தடில் வந்து விமலா கறி குழம்பு செய்ய சொல்லிக்கிறேன். ஏன்னா எப்போவுமே விமலா மெத்தடில் செய்யும், ஆனால் இப்போ வந்து என்னோட மெத்தடில் செய்ய சொல்லிக்கிறேன். நாங்கள் பட்ட பாடு எங்களுக்கு தான் தெரியும். இன்னைக்கு ஃபுல்லாக
அது சொல்லாத, அவங்க சிரிப்பாங்க.
சொல்லிட்டேன்.
சொல்லிட்டியா?
காலையில இருந்து அந்த கோழி பின்னாடியே திரிஞ்சேன் நான். என்ன பண்றது?
புடிச்சு வச்ச கோழிய கூண்டுல ஒழுங்கா போட்டு
நான் தான் விட்டேன்.
கடைசியில வேற ஒரு நான் தான் விட்டுட்டேன், நீ தான் புடிச்சு வச்சுக்கிறிய.
அதான் அடிக்க வேண்டிய கோழி சேவல். இதோ பாக்குறீங்களா, வீடியோல பாத்தீங்களா அந்த சேவல். ஆனா அடிச்ச கோழி வந்து வேற. அவருக்கு உயிர் நல்லா இருக்கு இன்னைக்கு, அதனால வேற வழி இல்லை.
சரி விடு, அடுத்த வாரம் பார்க்கலாம்.
அடுத்த வாரம் அதாவது வந்துங்களா, நாட்டுக்கோழினாவே மிளகு பூண்டு எல்லாம் போட்டு அப்படியே நாக்குல எச்ச ஊறணும், அப்படியே சும்மா சுள்ளுன்னு ஏறணும். அந்த கறி குழம்பு அப்படியே முட்டை முட்டையா இருக்கும். நாட்டுக்கோழி மட்டும் சாப்பிடவே செம டேஸ்டா இருக்கும். நம்ம எதுக்காக இதை சாப்பிட்றோம்? அதுக்காக தான். நம்ம கறி அப்படியே முட்டை முட்டையா இருக்கணும், புரியுதா? இன்னைக்கு என்னோட மெத்தட் எப்படின்னு நீ பாக்குற.
இப்போ மிக்சியில அரைச்சிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பூண்டு மிளகு சோம்பு எல்லாத்தையும் வந்துட்டு இந்த உரல்ல குத்து உரலா இதுல போட்டு நசுக்கி வச்சிருக்கிறாரு.
குத்துவரல்ல போட்டு. ஆமா,
பாப்போம் ஒரு மெத்தட்ல இன்னைக்கு எப்படிதான் வருதுன்னு.
என் மெத்தடு வந்து நல்லா தான் இருக்கும்.
எப்ப எப்படி செஞ்சாலும்
பாடுறா, பாடு, நல்லா பாடுறான் மித்ரன், பாடு. சும்மா துணி எல்லாமே அப்படியே சும்மா அயன் பண்ணி அப்படியே எல்லாமே மடிச்சு வைக்கணும், ஓகேவா? உங்க துணியெல்லாம் எடுத்து மடிச்சு வைங்க. நம்ம ஆயிட்டோம். எவ்வளோ சூப்பராக வரப்போகுது வாசனை வந்து.
சோம்பு பூண்டு மிளகு
நீ அங்கே போட்டு வதக்கும் போதே 3 வீட்டுக்கு அண்ணாண்ட போகணும் வாசனை.
இதுலயே போடலாமா?
முட்டை லாஸ்ட்டாக போடு.
லாஸ்டா குழம்பு இது பண்ணும்போது போடலாம், ஏன்னா அப்ப உடஞ்சிரும்.
ம், உடஞ்சிருமா? பார்க்கும்போதே நாக்கில் எச்சி விடுற மாதிரி இருக்குது. செஞ்ச பிறகு பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இவருக்கு வந்து எந்த ஒரு மசாலாவும் போட்டாலும் பிடிக்காது. அதனால வந்து இஞ்சி பூண்டு சோம்பு இது மட்டும்தான். ஆனா குழம்பு மட்டும் வாசனையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. அது
அப்படி இல்லைங்களா, அந்த மசாலாவெல்லாம் வந்து தான் குழம்பு வாசனை வருதுன்னெலாம் சொல்ல முடியாது. ஏன்னா பழைய காலத்தெல்லாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை.
ம் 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 ம்
இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, மிளகாய்த்தூள், அப்புறம் மிளகு, அதான் இது எல்லாமே போட்டு இடித்து போட்டு பண்ணாவே சூப்பராக இருக்கும். ஆனால் உரலில் போட்டு இடித்து போடணும். நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் எல்லாத்துலேயுமே உயிரணுக்கள் இருக்கணும். உயிரணுக்கள் இல்லாமல் மிஷினில் போட்டு அடிச்சோம்னு வச்சுக்கோங்க, எல்லாமே வந்து செத்துரும்.
சரி, உன்னுடைய பாணியிலே வைக்கிறேன்.
அதுக்காக தான் எப்படி என்னோட பாயிண்ட்லேயே
குழம்பு நல்லா வந்தா போதும்.
காலையில இருந்து காத்து இருந்ததுக்கு வெறியோட இருக்கிறேன். சீக்கிரம் செய்.
சீக்கிரம்
மித்த எப்படா இருக்குது?
அவன் முட்டை சாப்பிட்றான்.
ரோஸ்ட்டு நீ சாப்பிட்டியா?
எனக்கு தரவே இல்லை அவன்.
இப்ப நீ
ரெண்டு சாப்பிட்டேன்.
என்ன எப்படி இருக்குதா?
நிறையா மெத்தடை ஃபாலோ பண்ணுறேன். ஓகேவா?
ரியலி?
ரியலாம் இல்லை, ரியலாக தான் சொல்கிறேன். நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியா?
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி கறி சூப்பராக இருக்குது. ஏன்னா என்னோட மெத்தடில் நல்லா மிளகுலாம் வந்து நசுக்கி போட்டு பூண்டு எல்லாமே சுத்து வரலில் போட்டு நசுக்கி போட்டோம். சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என் பசங்களுக்கு தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. இவங்களும் அவங்க சாப்பிடல, அதை சாப்பிட்டு பார்த்து நீ தான் சொன்னோம். ஓகேவா?
ஓகே.
ஆனால் இன்னைக்கு நடந்த கொடுமை பெரும் கொடுமை.
சரி வேணாம் விடு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் அடுத்து இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.